சிவாய நம. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லிட்டு படுங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் நினச்சது நடக்கும், எந்த பிரச்சனையும் வராமலும் தடுக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு அருளுரையை பற்றி சுருக்கமாக பார்க்கலாமா? இந்த விஷயம் மனித வாழ்க்கையில் ரொம்பவுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனித பிறவி அப்படின்றது ஒரு அற்புதமான வரங்க. சிலர் ஏன்டா மனித பிறவியாக பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுப்பாங்க. இது வரைக்கும் அப்படி நினச்சிருந்தா கூட இனிமேல் அப்படி நினைக்காதீங்க. தினமும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா, ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கற்றுக்கணும். என்னை படைத்த இந்த பரம்பொருளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். இன்னொன்று, மன்னிப்பு கேட்குறது. நம்ம அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பல தவறுகள் பண்ணியிருப்போம். அதுக்கு மனதார மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். அன்பு, நன்றி, மன்னிப்பு இந்த மூணுமே நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எல்லா விஷயமும் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நன்மையை நோக்கியே பயணிக்க செய்யும் இந்த பிரபஞ்சம். இது நிதர்சனமான உண்மை. சிவாய நம. வாழ்க வளமுடன்.